ம் ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் கரு கரும்பு முருங்கை சொல்லியிருந்தோம், நட போகிறோம். வெங்காயம் நட்டு நாலு நாள் ஆச்சு, இன்றைக்கி வைக்க போகிறோம். புளி பறிச்சாச்சு. ஓகே. ம்
கரும்பு முருங்கை இது ஆல்ரெடி சொல்லியிருந்தோன்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட.
நினைக்கிறோம், என்ன சொல்லியாச்சு,
சொல்லியாச்சு, சொல்லியிருந்தேன் நடணுன்ட்டு. நூறு மரம் வாங்கியிருந்தேன் தேனியிலேருந்து.
நட போகிறோம். ஓகே,
ஸோ கிளியாமல் நடணும், அதனால்
மெதுவாயிடு மெதுவாயிடு.
ஓகே அழகாக எடுத்து வச்சாச்சு பாருங்கள்.
நட்டாச்சு.
இது காய்க்கிறதுக்கு ஒரு வருஷம் பக்கமாக ஆகலாம். ஆறு மாதத்துல ஓரளவுக்கு தெரியும்.
ம் ஒரு சில கன்று பூ விட்டுருக்கு, ஒரு சில கன்று பூ வச்சிருக்கு.
ஆறு மாதத்துக்கு மேலே என்னன்னே தெரியும்.
பார்ப்போம் எது ஃபஸ்ட்டாக வருதுன்னு.
மாட்டு சாணம் ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம்.
அதனால் இதில் சாணி எதுவும் வைக்கலை.
அதனால் வெங்காயம் நடும்போது சாணம் போட்டுட்டோம்.
அடுத்து அடுத்து மறுபடியும் சாணி கரைச்சி விடுவோம். அப்போ இதுக்கு வந்து சாயந்தரம் உரம்லாம். ஓகே, எல்லா மரமும் நட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட அடுத்த ஒரு வீடியோ. இன்னும் இது டேஸ்ட்டு பண்ணி பார்க்கல, குழம்பு வச்சு ஃபஸ்ட் டைம் காய் காய்ச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணலாம். வாங்க போ.